அங்க இருந்து உங்க என்ன கடைசியில் அவர் என்ன சொல்றாருன்னா, வான் எங்கு உள அங்கு உளே வந்து அப்பாலாம் கோன் எங்கும் நின்ற குறிப்பல பாரே. அங்கு இருந்து கொண்டு எல்லா இடத்தையும் அவர் அரசாட்சி செய்வதை நீங்கள் பாருங்கள், நேரடியாக நிதர்சனமாக பாரே அப்படிங்கிற குறிப்பல பாரே, பார்த்து கொள்ளுங்கள், நீங்களே நிதர்சனமாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நான்காவது தந்திரத்திலே சக்தி பேதம் என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். தான் எங்கு உளன் அங்கு உளன் தையல்மாதேவி, ஊன் எங்கு உள அங்கு உளன் உயிர்காவலன், வான் எங்கு உளன் அங்கு உளே வந்து அப்பால் ஆம் கோன் எங்கும் நின்ற குறி பல பாரே. ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பாடல். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, நாளை மறுதினம் கோரக்கருடைய சித்தருடைய சமாதியிலே வடக்கு பொய்கை நல்லூரில் இதே தலைப்பில் நாம் வந்து சிதம்பர ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் ஒரு மணி நேரம் பேச இருக்கிறோம். இந்த பகுதியில் வாய்ப்பு கிடைக்கிறவங்க வடக்கு பொய்கை நல்லூர் வந்தீங்கன்னா பௌர்ணமி அன்று அந்த தலைப்பை நான் கொடுக்கல, அது சாமி வரணும் பேசணும் அப்படின்னு தலைப்பை அவங்களா செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதே த இது இங்கே இந்த பாடலுக்குள்ள அந்த தலைப்பு தான் அந்த பா அந்த செய்தி. இங்கே இது என்னன்னா, இது ஒரு சிதம்பர ரகசியத்தை இந்த பாடலில் உள்ளடக்கி வைத்திருக்கிறார். சிதம்பர ரகசியம், சிதம்பர ரகசியம், ரகசியம் அப்படின்னா வெளிப்படுத்தக்கூடாதது அப்படின்னு அர்த்தம். ஆனால் வெளிப்படுத்தக்கூடாதது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வெளியே வரா, அதாவது வந்து இன்னொருத்தர் வெளிப்படுத்தாமல் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட முடியாது அப்படிங்கிறதுக்கு வேற ரகசியங்கிறதுக்கு என்ன இதுன்னா, அது யாரோ ஒருத்தர் அதை வெளிப்படுத்தினால் ஒன்றி, அது அந்த பூட்டு அந்த ஒருத்தர் திறந்தால் அன்றி யாராலும் அதை அறிஞ்சுக்கிட முடியாது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் ரகசியம். அப்போ சிதம்பர ரகசியம் அப்படிங்கிறது இறைவன் இறைவன் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற ரகசியம்தான் வந்து அந்த சிதம்பரத்தில் இறைவன் ஆகாயமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிதம்பர ரகசியத்தை பற்றி தான் இந்த பாடல்ல அழகாக சொல்லுகிறார். தான் எங்கு உளன் அங்கு உளன் தையல்மாதேவி. அப்ப சிவம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். சிவத்தை மட்டுமே நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் சிவம் தனியா இருக்காது. சிவத்தோடு சேர்ந்த சக்தி அந்த இடத்துல இருக்கும். ஆழமான ஒரு பாடல்.
இது எல்லாருமே மனப்பாடமா வைத்துக்கொள்ள இருக்கிற ஒரு பா வைத்திருக்க வேண்டிய ஒரு நல்ல பாடம். தான் எங்கு உளன் அங்கு உளன் தையல்மாதேவி, ஊன் எங்கு உளன் அங்கு உளன் உயிர் காவலன், வான் எங்கு உள அங்கு உளே வந்து அப்பால் ஆம், கோன் எங்கும் நின்ற குறி பல பாரே. இப்போ இறைவனை வந்து நம்ம வந்து என்ன எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் பார்க்குறோம். ஆனால் திருவண்ணாமலை தீபமாக பார்க்கிறோம். இறைவனை வந்து பஞ்சபூதத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரு ஆரூர் மண்ணுக்குரிய தலம். அது மாதிரி திரு திருவானைக்காவல் நீருக்கு உள்ள ஒரு தலம். அதுபோல் நிலம், நீர், நெருப்பு அப்படிங்கிறது திருவண்ணாமலை. காற்று அப்படிங்கிறது வந்து காலகாயம் அப்படிங்கிறது வந்து சிதம்பரம். இது பஞ்சபூதமாக இருந்து இறைவன் இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்த்துறாங்க. ஆனால் இதில் எல்லாவற்றிலையும் ரகசியம்னு சொல்ல சிதம்பரத்தை மட்டும்தான் ரகசியம்னு சொல்லியிருக்காங்க. அந்த திருவாரூரை ரகசியம்னு சொல்லலை, திருவண்ணாமலையை ரகசியம்னு சொல்லலை, திருக்காளகஸ்திய ரகசியம்னு சொல்லலை, திருவானைக்காவலை ரகசியம்னு சொல்லலை. இது மட்டும்தான் ரகசியம் அப்படின்னு வந்தது. என்ன இதுக்குள்ள ஒரு செய்தியை இங்க சொல்றாரு. இந்த வான் எங்கு உள அங்கு உளே வந்து, அதான் செய்தி இங்க. வான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வான் அப்படின்னாலே ஆகாயம் அப்படின்னு அர்த்தம். ஆகாயம் எந்த இடத்துல இருக்கிறதோ அங்கே அங்கு உளே வந்து அப்பாலாம் கோன் எங்கும் நின்ற குறி பல பாரே. கோன் அப்படின்னா அரசன் அர்த்தம். ஆகாயத்தலத்துக்குள்ள இருந்து இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. இறைவன் நம்ம உடம்புக்குள்ள எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. இறைவன் எங்க இருந்தாலும் அங்க சக்தி இருக்கும் கட்டாயமா. தையல்மாதேவி தான் எங்கு உளன் அங்கு உளன் தையல்மாதேவி, ஊன் எங்கு உள அங்கு உளன் உயிர்காவலன். இந்த உடம்பு பூரா உட ஊன்னா உடம்பு சதை. அந்த அப்ப ஊன் எங்கு உள எங்கெங்கெல்லாம் சதை எங்கெல்லாம் இருக்கிறதோ, உடம்பு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் உயிர்காவலனாக இறைவன் இருக்கிறான். அதுதான் முக்கியமான செய்தி. உயிர்க உயிருக்கு காவலனாக இருக்கக்கூடியது சிவம்தான். அதான் பிராணன் அப்படிங்கிறான். பிராணனாக இறைவன் இருக்கிறார். அப்ப வான் எங்கு உள அங்கு உளே வந்து அப்பாலாம். அப்ப அந்த சிவம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற சக்தி வந்து அம்பிகையாக, நம்ம உடம்புல சக்தின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது அம்பிகையினுடைய அம்சம். நம்ம உடம்புல வெப்பம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது சிவத்தினுடைய அம்சம். அதாவது சிதம்பரம் ரகசியத்தை இன்னைக்கு உடைச்சி பேச போறோம். நாளை மறுநாள் அங்க போய் பேச போறோம்.
அந்த எங்க இருந்து தலைப்படுது அப்படின்னு சொன்னா உச்சந்தலை. அந்த ஆகாயம் அப்படிங்கிறது நமக்குள்ள சிதாகாச பெருவெளி, அதுதான் வான் அப்படிங்கிறது. உடம்புக்குள்ள இறைவன் உயிரில்ல காவலனாக இருக்கிறார். ஆனா அவர் எங்க இருந்து தொழில் பண்றார்? அரசன் அரசாட்சி வந்து பண்ற இடம் அரண்மனைன்னு பேரு. இங்கே வான் எங்கு உள அங்கு உளே வந்து அப்பால் ஆம் கோன் எங்கும் நின்ற குறிபல பாரே அப்படிங்கிறார். அப்ப வான் எங்கு உள அங்கு வந்து அங்கு அந்த இடத்தில் ஆகாயம் என்கின்ற ஒரு தளத்திலே வந்து இருந்து கொண்டு கோணாக அரசாட்சியாக நம்ம உடம்பை பூரம் அவர் வந்து அரசாளுகிறார். இப்ப இறைவன் வந்து பிரத்யட்சமாக இருக்கின்ற இடம் எது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உச்சந்தலையில இருக்கிற ஆகாய பெருவழியில் தான் இருக்கிறார். அதை நாம் அந்த இறைவன் வந்து உடம்புக்குள்ளேயே இருந்து உயிருக்கு காவலனாக இருந்து அந்த ஆகாய தலத்துல இருந்து கொண்டு தான் வந்து செய்கிறார். அந்த ஆகாயம் அப்படிங்கிறதான் வந்து சிதம்பரம். சித் அம்பரம் அப்படிங்கிறதான் சிதம்பரம்னு வந்தது. சித் அம்பரம் அப்படின்னா அது வந்து பெருவெளி, அம்பரம் அப்படின்னா பெருவெளி, சித்தம்பரம் அப்படின்னா சிதாகாச பெருவெளி. நமது உச்சந்தலைக்குள்ள இறைவன் இருக்கிறார். அதை நாம் அறிவதற்கு தான் அங்க எங்க நாம் வந்து அந்த சிதம்பர ரகசியம் அப்படிங்கிறது. ஆக இறைவன் பஞ்சபூதமாக இருந்தாலும் இறைவன் இருக்கிறது ஆகாயத்தில் இருந்து கொண்டுதான், ஆகாய பீடத்தில் இருந்து கொண்டுதான் எல்லா இடத்துக்கும் அது இதை அருளாட்சி செய்கிறார் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக தெளிவுபடுத்தி விட்டார். அப்ப இந்த ஆகாய பூதம் அப்படிங்கிற இடம் வந்து நம்ம உச்சந்தலையில இருந்து இறைவன் அருளாட்சி செய்கிறார் அப்படின்னு சொன்னா எப்படி அந்த அதான் இறை அந்த இறைவன் வந்துட்டாலே இறைவி அப்படிங்கிறது கூடவே வந்துவிடும். இறைவன் இறைவி இல்லாமல், அதாவது சக்தி இல்லாமல் சிவம் எங்கேயும் தனித்து செயல்படாது. சரி, அங்க இருந்து உங்க என்ன கடைசியில அவர் என்ன சொல்றாருன்னா, வான் எங்கு உள அங்கு உளே வந்து அப்பாலாம் கோன் எங்கும் நின்ற குறிப்பல பாரே. அங்கு இருந்து கொண்டு எல்லா இடத்தையும் அவர் அரசாட்சி செய்வதை நீங்கள் பாருங்கள், நேரடியாக நிதர்சனமாக பாரே அப்படிங்கிற குறிப்பல பாரே, பார்த்து கொள்ளுங்கள், நீங்களே நிதர்சனமாக தெரிந்து கொள்ளுங்கள்.
அப்ப இறைவனை நம்ம உடம்புக்குள்ள தெளிவாக கண்டுபிடலாம். நாம இறைவனா என்ன நினைக்கிறோம்னா, கோயில்ல தான் இருக்கிறாரு, அங்கிருந்து தான் அவர் வந்து அ- அருளாட்சி பண்றாரு, திருவண்ணாமலையில இருந்து பார்க்கிறாரு. இதுதான் வந்து சிதம்பரம் சிதம்பர ர- ரகசியம் என்பார் சீமையில் உள்ள பெரியோர்கள் அப்படின்னு ஒரு சித்தர் ஒரு பாடலை எழுதியிருக்கார். சிதம்பரம் என்பதை தனக்குள்ளே அறிந்து பார்க்க வேண்டும், அதுதான் வந்து முக்கியம், அதுதான் வந்து உன்னதமான ஒரு நிலை. அப்ப நம்ம உயிரை நிலைப்படுத்தி வைப்பதற்கும் நம்ம உடம்பை பாதுகாப்பதற்கும் இறைவன் தனக்குள்ளே இருக்கின்ற சிதம்பர பெருவெளியில், அதாவது சிதாகாச பெருவெளியில் இறைவனை அமர்த்தினால் மட்டும்தான் அங்கு இருந்து கொண்டு எல்லாவற்றையும் பார்ப்பார். இப்ப இதனாலதான் அதை ரகசியம் அப்படின்னு வச்சாங்க. இப்ப இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இறைவனை எங்க வச்சிருக்காங்கன்னா மனதுல வச்சிருக்காங்க. அந்த இறைவனை வந்து மனத்தளவில், இப்ப நீங்க எல்லாரும் வந்து இறைவனை மனத்தில் வைத்து நீங்கள் பூசணை செய்கிறதுனால தான் அந்த மனம் என்ன பண்ணுது அப்படின்னா, மனம் எப்பவுமே ஒரு மனதுகிட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும், அறிவுல கொண்டு போய் தான் அதை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். மனம் ஒரு பொருளை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க, அவர் எங்க கொண்டு போய் வைப்பாரு? அவருக்கு வேண்டப்பட்ட இடத்துல தான் கொண்டு வச்சு போய் போய் வைப்பார். அப்ப மனதுகிட்ட ஒரு வேலையை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அது என்ன ஆகும், மெய் வாய் கண் மூக்கு செவிங்கிற இந்த ஐந்து பொறியில தான் கொண்டு போய் அது வைக்க. மனசு ஒரு பொருளை வைக்கிறதுக்கு இடம் எதுன்னா, அதுக்கு பாதுகாப்பாக வைக்கிற இடம்னு எதுன்னா ஐம்பொறிகள். இந்த ஐம்பொறிகள்ல தான் ஐந்து அறிவாக கொண்டு போய் அங்க வச்சிருக்கு. ஆனா அப்படி இல்லை. மனதுகிட்ட இறைவனை மனது ம இறைவனை மனதில் வைக்காதீர்கள். வைத்தால் அது அறிவில் தான் கொண்டு போய் அது சேகரிக்கும். ஆகவே மனதில் வைக்காமல் இறைவனை ஆகாய தலத்தில் வையுங்கள். இதுதான் இதுதான் ரகசியம் அப்படிங்கிறது. இப்ப நீங்க மனசுல வச்சுட்டீங்க அப்படின்னா அது கொண்டு போய் என்ன பண்ணும், திருவண்ணாமலையில கொண்டு போய் வைக்கும், இல்லைன்னா கைலாயத்துல கொண்டு போய் வைக்கும், இல்லைன்னா அமர்நாத், கேதார்நாத், இங்கதான் இறைவன் இருக்கிறாரு. ஏன்னா அங்க போய் அந்த அங்க வச்சுட்டு அப்படின்னா என்ன, கண்ணுல வச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த மனசு வந்து கடவுளை கண்ணுல வச்சிருக்கு. அங்க போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு திருவண்ணாமலையில போய் அந்த சிவலிங்கத்தை பார்க்கும்போது ஆகா இறைவன் இங்க இருக்கிறாரு. அப்ப திருவண்ணாமலை போய் அந்த சிவலிங்கத்தை பார்த்ததும் அங்க கடவுள் இருக்கிறாருன்னு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மனதிலே ஒரு தெளிவும் மனதிலே ஒரு ஆர்வமும் உண்டாகிறது அப்படின்னு சொன்னா நீங்க மனதுல இறைவனை வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப சிதாகாச பெருவெளி நீங்க வச்சீங்கன்னா நீங்க உள்ளேயே நீங்க வந்து எல்லாவற்றையும் நீங்க உள்ள நடக்கின்ற இந்த அரசாட்சியை நீங்கள் காணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. குறி பல பாரே.
அப்ப வான் எங்கு உள அங்கு உளே வந்து அப்பாலாம் கோன் எங்கும் நின்ற குறி பலப்பாரே அப்படிங்கிற அந்த இடத்தில் வைத்து நாம் பார்க்க வேண்டும். அதுதான் சிதம்பர ரகசியம். சிதம்பரம்னா வேற எங்க இல்லை, உங்களுக்குள்ள இறைவனை வையுங்கன்னு அர்த்தம். அதை தான் அங்கே வந்து ஆகாயத்தை வந்து அங்கே அங்கே வந்து இது கிடையாது, சிவலிங்கம் கிடையாது. சிதம்பரத்தில் வந்து சிவலிங்கத்துக்கு இது கிடையாது. ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும், அதுக்கு தான் ஆகாயமாக ஒவ்வொரு ஒருவருக்குள்ளே இருக்கிற உச்சந்தலையில் இருக்கிற ஆகாயத்தில் தான் இறைவன் இருக்கிறாருங்கிறத மறைமுகமாக அதை காட்டுறாங்க. அதை அவங்க சொல்ல முடியாது. அதுங்க கோயில் வந்து எல்லாருக்குள்ளேயும் ஆகாயம்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்துல இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்க யாராவது சிதம்பரம் போவாங்களா? அதான் சிதம்பர ரகசியங்கிறது. அங்கே இருந்து தான், அங்கே இருக்கிற இறைவன் தான் முழுமையாக உங்களுக்கு தேவையானது அனைத்தையும் உங்கள் இந்த பிறவிலே அதை ஆயுளை கூட்டிக் கொள்ள முடியும், கர்ம வினையை எரிக்க முடியும். அப்புறம் வந்து நம்ம வந்து என்ன யூனி அந்த இந்த பிரபஞ்ச ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். இறைவனுடைய துணை இருந்தால் தான், இறைவன் ஆகாயத்தில் நிலை பெற்றிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து யூனிவர்ஸுடைய ரகசியம் தெரியும் அப்படிங்கிறார். ஏதோ ஒரு பாடல்ல சொல்றாரு. இறைவன் வந்து வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே, வேற ஒரு பாட்டுல சொல்றாரு. அப்ப இறைவன் வந்து இறை ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ப நீங்க ப புத்தகங்களை படிப்பதன் மூலமாகவும் புராணங்களை படிப்பதன் மூலமாகவும் தெரிந்து கொள்ற முடியாத ரகசியங்களை எல்லாம் இந்த யூனிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக இறைவன் ஆகாயத்தில் இருப்பதை நீங்கள் உணர்ந்தா என்ன நடக்கும்? ஒரு பாடல்ல என்ன சொல்றாரு? முன்னை வினையை முடிச்சை அவிழ்ப்பவர்கள் பின்னை வினையை பிடித்து பிசைவர்கள் சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. வினையை எரிச்சிடலாம். ரைட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த உயிர் ரகசியங்களை இறைவன் இந்த பாடல்ல தெளிவாக சொல்லிட்டாரு. என்ன, உயிர் காவலனாக இருப்பது ஊன் எங்கும் உள அங்கு உளன் உயிர் காவலன் அப்படின்ட்டார். அப்போ உயிரை அறிந்து கொள்ளலாம். உயிர் அறிவு அப்படின்னு ஒரு அறிவு ஒன்று இருக்கு. உலக அறிவுன்னு நம்ம பேசுகிறோம், பிரபஞ்ச அறிவுன்னு பேசுகிறோம். இது அல்லாம உயிர் அறிவு அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த உயிர் அறிவுங்கிறது அது தனி. அந்த உயிர் அறிவை தெரிஞ்சு கொண்டாதான் நம்ம எத்தனை பிறவி இதுவரை எடுத்து வந்திருக்கோம், எதுக்காக நாம் அந்த பிறவி எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம், இதனுடைய முடிவில் என்ன மாதிரி இந்த உயிர் வந்து தன்னை நிலைநிறுத்தி கொள்ள போகுது அப்படிங்கிறத பற்றிய பாடங்கள்லாம் உள்ளதுதான் வந்து உயிர் அறிவு. உங்கள் எல்லாருக்கும் உலக அறிவு இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் ஓரளவு பிரபஞ்ச அறிவு இருக்குது. ஆனால் உயிர் அறிவு என்பது இறைவன் உணர்த்தினால் அன்றி நீங்கள் உணர முடியாது.
எப்பவுமே நம்ம ஆன்மா வந்து உணர்த்தினால் உணரும் தன்மை, தானா உணர முடியாது. பத்தாம் இது சிவ சிவஞான போதத்துல ஒரு சூத்திரத்தில் உணர்த்தினால் உணரும் தன்மையை தான் நம்ம ஆன்மா. தானா உணரக்கூடிய சக்தி அது கிடையாது. அப்ப உணர்த்தினால் உணரும் தன்மை எது அப்படின்னா என்ன? இறைவன் உணர்த்த நாம் உணர்கிறோம். ஆகவே இறைத்தன்மை இறைவன் உணர்த்தினால்தான் நமக்கு அது அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவன் ஒன்றை உணர்த்த வேண்டும், நீங்கள் அதை உணர வேண்டும் என்ற சிந்தனையை இந்த பாடல்ல தெளிவுபடுத்துகிறார். தான் எங்கு உளன் அங்கு உளன் தையல் நாயகி. எங்கெங்கெல்லாம் சிவன் இருப்பாரோ அங்கே தையல் நாயகி இருக்கும். ஊன் எங்கும் உள அங்கு உளன் உயிர் காவலன். ஊன் எங்கெங்கெல்லாம் உடம்புக்குள்ள ஊன் இருக்கிறதோ அது அந்த எல்லா இடத்திலும் உயிர் காவலன் ஆக்கி இருக்கிற இறைவன் இருப்பார். இருந்த பொழுது வான் எங்கும் உள அங்கு உள வந்து அப்பாலாம் கோன் எங்கும் நின்ற குறிபோல பாரே. நீங்கள் அதை பார்த்து தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு சத்தினி பாதம், அதான் சக்தி பேதம்ங்கிறதான் சத்தினி பாதம்ங்கிறது. சிவமும் சக்தியும் உங்களுக்குள்ளே இருப்பதை நீங்கள் உணர்வது தான் சத்தினி பாதம் அப்படின்னு சொல்றது. அது சக்தி பேதம் அப்படின்னு இங்கே வந்திருக்கு. ஆகவே வாழ்க்கையில வந்து நாம் இறைவனை அந்த ஆகாயத்தமாக இருக்கின்ற சிதாகாச பெருவெளியிலே நீங்கள் கண்டு தெளிய வேண்டும். அப்படி அல்லாவிட்டால் கண்டு தெளிந்தவர்களோடு ஊடாடி இருக்க வேண்டும். கண்டு தெளிந்தவர்களோடு இருக்கும் பொழுது அது என்ன மாதிரி ஆகும் அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்றாருன்னா, சைல லோகத்தை சார்ந்த பொழுதெல்லாம் சைலமதாகம் சராசரம் போலே பயிலும் குருவின் பதிபுக்க போலே கையில இறைவன் கதிர் வடிவாமே. எப்படி ஒரு பெரிய பொன் மலை இருந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துல காக்கை கண்ணங்கரையர்னு இருக்கிற காக்கை போணுச்சுன்னா அந்த பொன் மலை மாதிரியே அந்த அது பொன் நிறத்துல அந்த காக்கை மின்னும். அதுபோல யாருக்கு சத்தினிபாதம் இறைநிலை அடைந்து அவர்களோடு நீங்கள் சார்ந்து இருக்கிறீர்களோ உங்களுக்கும் அந்த சிவத்தன்மை வந்து சேரும். அதுதான் சத்தினிபாதம். அதுதான் இங்கே வந்து என்ன வான் எங்கும் உல அங்கு உளே வந்து அப்பால் ஆம். அப்பால் ஆம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, அடைந்தவரை சார்ந்து இருக்கிற அதுக்கு அப்ப அடுத்த சிவம் எல்லாரையும் சார்ந்தவர்கள் அனைவரையும் அரவணைத்து அவங்களை அருளாட்சி செய்கிறது என்ற ஒரு செய்தியை இந்த பாடல் மூலமாக விளக்குகிறார். இதன் பேரிலே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை நீங்கள் கேட்டறியலாம்.